உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். கிருபை அந்த இடத்துல ஸ்டெட்ஃபாஸ்ட் லவ் என்று வேதம் சொல்லுகிறது.
அளவில்லா புகழ்ந்தாலும் போதவில்லை.
அதனால தான் அவருக்கு முதலிடம். அதனால தான் அவருக்கு முதலிடம். உங்கள் வாழ்க்கையில் அவருக்கு முதலிடம் கொடுக்குறீங்களா?
Oh, thank you, Lord. Thank you, Lord.
பணத்துக்கு முதலிடம் கொடுக்கிறீங்களா? அவருக்கு முதலிடம் கொடுக்கிறீங்களா?
Hallelujah, hallelujah, hallelujah.
நினைத்து பாருங்கள்.
Rafiri kare
அவர் மகா நல்லவர், அவர் மகா நல்லவர்.
Repelele muru muru duru muru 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 mara.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
ஸ்தோத்திரம்.
அவர் விவரிக்க முடியாத பூரண அழகை கேரக்டராக கொண்டிருக்கிறவர். விவரிக்க முடியாத பூரண அழகை தன் அன்பாக, தன் இரக்கமாக நமக்காக அவர் வைத்திருக்கிறார். ஆகவே கூட நம்ம எல்லாரும் இந்த வேளையில் ஸ்தோத்தரிப்போம். ஷேபேரிலே தேரினி மேரினே துக்குலு மாலா பல்லரண தூரிலி மேரிலே மாரண ஒய்யால மோரே காத்தினி மேலே பல்லரண தூரினி மேரே காலா மலா தே மெனே ஹோரோனோ தோலோ கோலோலு மல பல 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 தேலே மேலே மேலே பாலால மலால மலால மலா ஓ ரீலா பாராலா பாரா ஓ ரீலா பாராலா பாராலா. ஹalleluya, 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 ஹalleluya. விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை, ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை, ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை.
ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை
இன்னொரு முறை, பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை, ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. இன்னொரு முறை, விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை, ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. உங்க அன்பிற்குள் தொலைந்து போறேன், உங்க நினைப்பால உயிர் வாழுறேன். விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை.
ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை.
விவரிக்க முடியா பூரண அழகை வர்ணிக்க வார்த்தை இல்லை.
ஆராய்ந்து முடியா அளவில்லா அன்பை புகழ்ந்தாலும் போதவில்லை.
அன்பெனும் கயிறினால் இழுத்து கொண்டே உம்மழகால் என் அவமானங்கள் மாற்றினீர். தீராத தயவினால் தழுவிக்கொண்டு என் வாழ்க்கையின் ஆதாரமாய் மாறினீர். என் அருகில் நீர் நெருங்க உம் ரூபம் நான் பார்த்து என் சாயலும் அழகானதே. என்னை உமதாக மாற்றினீரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. உங்க அன்பிற்குள் தொலைந்து போறேன், உங்க நினைப்பால உயிர் வாழுறேன். பூரண அழகே, அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே,
அழகே என் இயேசுவே,
உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே,
அழகே என் இயேசுவே,
உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன் அன்பே என் இயேசுவே. உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. உங்க அன்பிற்குள்
தொலைந்து
உங்க நினைப்பால
உயிர் வாழுறேன்.
பூரண அழகே. அன்பெனும் கயிறினால் இழுத்து கொண்டே உம்மழகால் என் அவமானங்கள் மாற்றினீ. தீராத தயவினால் தழுவிக்கொண்டு என் வாழ்க்கையின் ஆதாரமாய் மாறினீர். என் அருகில் நீர் நெருங்க உம் ரூபம் நான் பார்த்து என் சாயலும் அழகானதே. என்னை உமதாக மாற்றினீரே. அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. அழகில் மிகவும்
சிறந்தவரே,
பழுதே இல்லா பூரணரே. உங்க அன்பிற்குள்
தொலைந்து போன
உங்க நினைப்பால
உயிர் வாழுறேன்.
அழகே அன்பே என் இயேசுவே,
அழகே என் இயேசுவே,
உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன்
அன்பே என் இயேசுவே. அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான்
மூழ்கி போகிறேன் போகிறேன் அன்பே என் இயேசுவே.
அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான்
மூழ்கி போகிறேன் போகிறேன் அன்பே என் இயேசுவே.
அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான்
மூழ்கி போகிறேன் போகிறேன் அன்பே என் இயேசுவே.
அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான்
மூழ்கி போகிறேன் போகிறேன்.
அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. உங்க போகிறேன் அன்பே அன்பே என் இயேசுவே,
அழகே என் இயேசுவே, உம்
அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன் அன்பே என் இயேசுவே, அழகே என் இயேசுவே, உம் அழகில் நான் மூழ்கி போகிறேன் போகிறேன். அழகில் மிகவும் சிறந்தவரே, பழுதே இல்லா பூரணரே. உங்க அன்பிற்குள் தொலைந்து போறேன், உங்க நினைப்பால உயிர் வாழுறேன்.
பூரண
அழகே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிறிஸ்தவ விசுவாசிகள் தைரியமுள்ள விசுவாச பிள்ளைகளாய் புருஷராய் வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் சாவிலும் எல்லா நேரத்திலும் அவர் அன்பு ஒன்றையே யோசித்து அவர் அன்புக்காகவே வாழுகிற ஒரு கிரயமான ஒரு வாழ்க்கை வாழ தேவன் நம்மை அழைத்திருக்கிறார்.
அன்பே இயேசுவே, அழகே இயேசுவே,
அவர் அவர் வாழ்ந்து காட்டினார்.
மூழ்கி போகிறேன்.
அவர் வாழ்ந்து காட்டினார்.
அன்பே
ஒருவன் ஒரு கன்னத்தில்
அழகே இயேசுவே,
உன்னை அறைந்தால் மறு கன்னத்தை
நான் மூழ்கி போகிறேன்
காட்டு என்று சொன்ன அந்த ஆண்டவர் இயேசு
என் இயேசு அழகே,
கன்னத்தை அல்ல, சரீரம் முழுவதையுமே அப்படியாக அடிக்கப்படும்படி ஒப்பு கொடுத்தார்.
மூழ்கி போகிறேன்.
அது தேவ தண்டனையாய் இருந்தாலும்
அழகில் மிகவும்
மகா பரிசுத்த இயேசுவானவர் நம்முடைய பாவங்களுக்காக அந்த பாதையினூடே சென்றார்.
தேவனரே, உங்க அன்பில் தொலைந்து போகிறேன்.
அவர் காயப்பட்டார், அடிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், துன்புறுத்தப்பட்டார், வாதிக்கப்பட்டார்.
உங்க
அவரை பிசாசுன்னு சொன்னாங்க.
நினைவே வாழு
அவர் அடைந்த நிந்தையும் அவமானங்களும் நமக்காகவே.
அழகே.
நம்மை கைத்தூக்க அவர் நமக்காக கீழே இறங்கினார். கரங்களை அசைத்து, N தேவனே, நான் நல்லா இருக்கணும்னு நீங்கள் விரும்பினீங்க, என்னை கை தூக்க இந்த பூமிக்கு வந்தீங்க ஆண்டவரே.
Thank you, Lord. Amen.
உங்கள் வாழ்க்கையை எண்ணி எண்ணி பார்த்தா
Thank you, Lord. Hallelujah.
இன்னும் உம்மில் நாங்கள் நெருங்க முடியும் ஆண்டவரே. உங்கள் சாயல் எங்களுக்கு வரும் ஆண்டவரே, உங்கள் சாயல் எங்களுக்கு வரும்.
Amen.
ஓ ஹalleluya, ஹalleluya. ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஓ ஷேரெலே மாரா தூருலு கத்தினி மீறி பாரனா.
தீராத தயவு
நீர் மகா நல்லவர், நல்லவர், நல்லவர். உம்மை குறித்த உயர்ந்த எண்ணம் எங்களுடைய வாழ்க்கையில் உண்டாயிருக்கட்டும் கர்த்தாவே.
ஆமாற்றி.
ஆமேன், ஆமேன். இந்த வருஷத்தின் முதல் வெள்ளிக்கிழமையில் உங்கள்கிட்ட நின்று உங்களை அன்பை எண்ணி பார்த்து உங்களை ஸ்தோத்தரிக்க எங்களை அழைத்து வந்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் உங்களை வியந்து பார்க்க எங்களுக்கு கிருபை தாரும். உங்களோடு நடந்து வர எங்களுக்கு கிருபை தாரும். உயிரோடு இருக்கிற இயேசு இன்றைக்கும் எங்கள் கண் முன்னே நடக்கிறதையும் உட்கார்றதையும் எழுந்திருக்கிறதையும் அற்புதங்கள் செய்கிறதையும் கூடவே பார்க்கும்படிக்கு பரிசுத்த ஆவியானவர் எங்களை அழைத்து செல்லுவீராக.
உங்க
இந்த புனித பயணத்திலே எங்களை அழைத்து செல்லுவீராக. எங்கள் சூழ்நிலைகளை மறந்து கர்த்தருக்குள்ளாக அப்படியே நாங்கள் மறைய, அவருடைய வசனத்துக்குள் மறைய, அவருடைய அன்புக்குள் மறைய, அவருடைய கிருபைக்குள் மறைய, அவருடைய மன்னிப்புக்குள் மறைய, அவருடைய பரிசுத்தத்துக்குள் நாங்களும் எங்கள் மனதும் மறைய எங்களுக்கு கிருபை தருவீராக. ஆமென், ஆமென், ஆமென். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார் என்று பவுல் சொன்னபடி இந்த வருஷம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவே என்னில் பிழைத்திருக்கிறார், இனி நான் அல்ல. கிறிஸ்துவே என்னில் நடமாடுகிறார், இனி நான் அல்ல. கிறிஸ்துவே என்னோடு ஊழியம் செய்கிறார், அவரோடு நான் ஊழியம் செய்கிறேன் என்கிற வெளிச்சத்திலே எங்கள் ஒவ்வொருவரையும் நடத்துங்கப்பா, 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 நடத்துங்கப்பா. ஓ உங்க அன்புக்குள்ள நாங்க தொலைஞ்சு போயிடுறோம் ஆண்டவரே. பவுல் தொலைஞ்சு போனதுனால தான் இனி நான் அல்ல என்று சொன்னபடி நாங்களும் உங்களுக்குள்ள தொலைஞ்சு போக விரும்புகிறோம் ஆண்டவரே. ஓ ஹல்லேலூயா. மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும், மனுஷ ஜாதியான சகல ஜனங்களையும், சகல ஜனங்களையும் மனுஷ ஜாதி என்கிற ஒரு ஜாதிக்குள்ளாக உருவாக்கி, ஒரே இரத்தத்தினாலே உருவாக்கி, பூமியின் மீதெங்கும் குடியிருக்க பண்ணி, அப்பா முன் குறிக்கப்பட்ட முன் தீர்மானிக்கப்பட்ட கா ஹல்லேலூயா. ஸ்தோ ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.